ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஏற்கனவே நமது Maars Media சார்பாக ஒரு ப்ரோக்ராம் போட்டிருந்தோம். திரு மோடியின் ஜாதகம் தாமரைக்கு சாதகமா அப்படின்னு ஒரு பதிவு. அதுக்கு நிறைய பேர் பார்த்துட்டு ஆதரவு கொடுத்தீங்க. கொஞ்சம் சில பேர் எதிர்ப்பு இருந்தது. அது ரைட்டு, அது ரொம்ப இதுதான். ஏன்னா ஆதரவுன்னு இருக்கும்போது எதிர்ப்பு இருக்கும், எதிர்ப்புன்னு இருக்கும்போது ஆதரவு இருக்கும், எல்லா இடத்துலையுமே அது உண்டு. அதே சமயம் இரண்டு சாரர்களுக்கும் எங்களது நன்றிகள். இந்த நேரத்தில் இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, ஏற்கனவே நம்ம கணிச்சது ரொம்ப சரி அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து தொலைபேசி மூலமாக எனக்கு வந்து வாழ்த்துக்களை சொன்னாங்க. சில பெரியவங்க எனக்கு ஆசீர்வாதமே பண்ணாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நம்ம ஆசீர்வாதம் பண்ணுறதை விட நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கிறது பெரிய விஷயம். அந்த வகையில் நிறைய பேர் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணாங்க. நீங்கள் கணிச்ச கணிப்பு நல்லா இருக்குது, நீங்கள் இதே மாதிரி நிறையா பேருக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணாங்க. அந்த வகையில் நம்ம கணிச்ச கணிப்பு உண்மையாகி இப்பொழுது திரு narendra modi அவர்கள் மூன்றாவது முறையாக பாரத திருநாட்டிற்கு பிரதமராக போகிறார். பெரிய விஷயம். ஏன்னா மூன்றாவது நாலாவதுங்கிறதெல்லாம் பெரிய விஷயம். ஆக கன்சிக்யூட்டிவாக வரிசையாக வரார் அப்படின்னா பெரிய விஷயம். கண்டிப்பாக அவருக்கு எங்களோட Maars Media சார்பாக எங்களோட வாழ்த்துக்கள். அதே சமயம் இப்போ இந்த பதிவை போல் சில பிரபலங்கள் அரசியல்லையும் சரி, ஆன்மீகத்துலேயும் சரி, திரைப்படத்துலேயும் சரி நிறைய பிரபலங்கள் இருக்காங்க. அவங்களோட ஜாதகங்கள்லாம் நம்ம பார்த்து அலசி ஆராய்ஞ்சு அவங்கள பற்றி சொல்லலான் இருக்கோம். இப்போ நீங்கள் உங்களுக்கு எந்த பிரபலம் அவங்கள பற்றி சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்கள பற்றி அவங்களோட ஜாதகத்தை எடுத்து அலசி ஆராய்ஞ்சு கண்டிப்பாக அவங்களுக்காக ஒரு பதிவை போடுறோம். ஆக இந்த பதிவை பார்த்த நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.